நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. நாம் இது வரைக்கும் மகா கலைஞர் பாலா அப்படிய சுயசரிதையை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இவன் தான் பாலா அப்படிங்கிற அந்த புத்தகத்திலிருந்து தான் ரொம்ப முக்கியமான சம்பவங்களை நான் தொகுத்து சொல்லிட்டு வர்றேன். இது வரைக்கும் பாகம் 1, 2, 3 இப்படி 3 பாகங்கள் இந்த யூடியூப் சேனல்ல நான் பேசியிருக்கிறேன். இந்த 4ஆம் பாகத்தோட டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கு முன்னாடி இருந்த அந்த 3 பாகத்தையும் அதோட லிங்கை நான் கொடுக்குறேன். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இயக்குனர் பாலாவுடைய வாழ்க்கை சின்ன வயதிலிருந்து இந்த 3ஆம் பாகத்தோட இறுதி வரைக்கும் என்னெல்லாம் பண்ணார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, பாலா ஒரு பெரிய குடும்பத்தில், அதாவது 8 குழந்தைகள் உள்ள குடும்பத்தில் பிறக்கிறார். பிறந்ததிலிருந்து ரொம்ப சேட்டைக்கார பையனாக இருக்கிறார். வீட்டில் தாங்க முடியாத அளவுக்கு, அதாவது இவரை தத்து கொடுத்துடலாங்கிற அளவுக்கு அவ்வளோ சேட்டை. அதுக்கப்புறம் பெரிய குளத்தில் இருக்கிற அவங்க அத்தைக்கு தத்துக்கு போகிறார். தத்து கொடுத்த வீட்டிலேருந்து மறுபடியும் சொந்த வீட்டுக்கே ஓடி வந்துடுறார். அதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. ஸ்கூல்ல இருந்துலாம் ஒரு 7-8 ஸ்கூல் மாறினதாக சொல்லியிருக்கிறார். ஸ்கூல்லலாம் தாங்க முடியாத சேட்டை. அதுக்கப்புறம் பெரிய குளத்திலிருந்து மதுரைக்கு வர்றாங்க. மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் அவருக்கு இன்னும் அவருடைய பெரிய குளத்திலிருந்து பழகின கஞ்சா பழக்கம், போதை, நிறைய சேட்டைகள், மதுரையில் வந்து காதல், நண்பனுக்காக ஒரு கொலை செய்கிற அளவுக்கு துணிந்து திட்டம் போட்டு அந்த கொலை முயற்சியில இவர் மாட்டிக்கிட்டு அதில் குத்துப்பட்டு வெட்டுப்பட்டு உயிர் பொழைச்சிருக்கிறாரு. இந்த உயிர் பொழைச்சதுக்கு அப்புறம் இந்த உறவுகள்லாம் இது வரைக்கும் அந்த உறவு வந்து நம்மளை நேசிக்கவே இல்லை, அம்மா அப்பா அண்ணன் தம்பிலாம் நேசிக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவருக்கு இந்த சாவை கடந்த போது தன்னுடைய உறவுகள் எப்படி தாங்கிட்ட ரியாக்ட் பண்ணாங்க, எவ்வளோ அன்பு செலுத்தினாங்க, இந்த இடத்துல இருந்து நான் உறவுகளை புரிஞ்சு கொண்டேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தினாரு. இந்த இடம் வரைக்கும் பாகம் 3ல நம்ம பேசணும். இந்த பாகம் 4ல பாலாவுடைய அந்த 3ஆம் பாகத்தோட தொடர்ச்சியாக என்ன இருக்குது அப்படின்னா, அந்த அடிப்பட்ட காலகட்டத்தில் அவங்க வீட்டை ரியாக்ட் பண்ணது, பாசம் காட்டுனது, இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் நம்ம திருந்தி வாழணும். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு, எந்த ஒரு மனுஷனுக்குமே அவன் திருந்தி வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு ட்ரிகர் பாயிண்ட் இருக்கும்ல, அந்த மாதிரி என்னை சுத்தி இவ்வளவு நல்லவங்களா இருக்கும்போது நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன் அப்படின்னு நினைச்ச அந்த புள்ளியிலிருந்து பாலா நான் திருந்தணும் அப்படின்னு நினைச்சாராம். சரி, திருந்தி நம்ம உடம்பையும் மனசையும் ஒரே நேரத்துல ஓவர் ஆயிலிங் பண்றது எப்படி அப்படின்னா, அதுக்கு இருக்கிற ஒரே வழி நம்ம மாலை போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார். மாலை போடலாம்னா யாருக்கு போடலாம்? சபரிமலைக்கு போடலாமா பழனிமலைக்கு போடலாம் அப்படின்னு அந்த சந்தேகம் வரும்பொழுது சீட்டு புள்ளிக்கு எடுத்து போட்டு ஓகே பழனிமலை நம்ம போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறார். முடிவு பண்ணும்போது ஒரு குருசாமியை பிடிச்சி மாலை போடுறதுக்கான பேசிக் விஷயங்கள்லாம் செஞ்சு வீட்டை விட்டு வெளில போகும்போது சாதாரண பாலாவா போனவர் வீட்டுக்கு மறுபடியும் திரும்பி வரும்போது மாலையோட அந்த செட்டப்போட வர்றதை பார்த்தோம்னா வீட்டில் உள்ளவங்களாம் மிரண்டு போயிட்டாங்களாம். இப்போ அவர் பேர் வந்து ஸ்ரீலஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமிகள் அப்படின்னு வந்து வீட்டில் சொல்லியிருக்கிறாரு.
வீட்டெல்லாம் இதை பார்த்து சிரிக்கிறதா இல்லை அழுகுறதா, இவன் பண்றது எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கே அப்படின்னு பயந்து போயிருந்தாங்களாம். அந்த அடுத்த நாள் காலையில அதிகாலையில் எழுந்திரிச்சு ஒரு பாக்கெட் கற்பூரத்தையும் கொளுத்தி அப்படியே வீடு ஃபுல்லா புகமூட்டமா இருந்துச்சான். ஒரு கட்டு பத்தியையும் கொளுத்தி வீட்டில் ஏதோ தீ பிடிச்சி எரிஞ்சிற மாதிரி பக்கத்து வீட்டுலலாம் நினைக்கிற அளவுக்கு வீடே புகை மண்டலமா இருந்திருக்குது. ஆனா வீட்டில் இவங்ககிட்ட ஏதாவது சொன்னா அவன் சண்டை போடுவான், அடிப்பான், இல்லை திட்டுவான் அப்படின்னு பயந்து போய் உங்க அண்ணன் தம்பி எல்லாம் எதுவுமே சொல்லாம எல்லாம் அமைதியாகவே இருந்திருக்காங்க. ஒரு சாமிக்கு மாலை போட்டதுனால வேற வழியே இல்லாம வலுக்கட்டாயமா வந்து அவருடைய காலில் விழுந்து அவங்க அப்பா அம்மாலேருந்து எல்லா பெரியவங்களும் ஆசீர்வாதம் வாங்குவாங்களாம். இது அவருக்கு பயங்கரமா பிடிச்சிதான். பயங்கர வீட்டுல மரியாதை இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் மலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த குருசாமியோட அங்கே லோக்கல்ல இருக்கிற ஒரு பெரிய கூட்டத்தோட சேர்ந்து இவருக்கு இருமுடியெல்லாம் கட்டி இருமுடியோட இப்போ கிளம்புறாங்க. கிளம்பும்போது அந்த கூட்டத்தோட போகும்போது பயங்கர ஜாலியாக தான் கிளம்பியிருக்கிறாரு. ஆனால் ஒரு சில கிலோமீட்டர் நடந்து போகும்போது தான் தெரிஞ்சிருக்குது நம்ம தப்பு பண்ணிட்டோம், நடக்க முடியலையே அப்படின்னு தெரிஞ்ச உடனே மெல்லமா குருசாமிகிட்ட கேட்டிருக்காரு, சாமி இன்னும் எவ்வளோ தூரம் நம்ம போகணும் அப்படின்னு. மதுரையிலேருந்து இன்னும் 2 கிலோமீட்டர் போனால் நம்ம நடந்திருக்கோம்ப்பா, இதுலேருந்து இதுக்கப்புறம் நம்ம பழனிக்கு போகணும், ரொம்ப தூரம் நடக்கணும்பா அப்படின்னு அந்த குருசாமி சொல்றதுன்னு, ரொம்ப தூரம் நடக்கணுமா, நம்மளால முடியாத போலவே அப்படின்னு நினைச்ச பாலா பக்கத்துல இருந்த ஒரு சாமியை கரெக்ட் பண்ணி இவருடைய அந்த லக்கேஜ் எல்லாம் அவரோட தோல்ல தூக்கி விட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு அரை மணி நேரம் நடந்த உடனே பாலாவுக்கு நடக்க முடியலையா. உடனே குருசாமிகிட்ட சொல்லி, எல்லாரும் நில்லுங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு ஒரு மரத்துக்கு கீழே போய் அவர் உட்காந்துட்டாராம். வேற வழி இல்லாமல் மொத்த கூட்டமும் உட்காந்துருக்குது. கரெக்டாக ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்த உடனே இந்த குருசாமி மறுபடியும் எந்திரிச்சு, போதும் போதும் ரெஸ்ட் எடுத்தது, இதுக்கப்புறம் உட்காரதுக்கு நேரம் இல்லை, வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு பாலா இப்போ பயங்கர டென்ஷன் ஆயிட்டாராம். எந்திரிச்சு, யோ சாமி, நீ என்னை மலையை கூட்டு போறியா இல்லை கொல்ல போறியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காரு. இப்போ ஒரு இடத்துல முடிவு பண்ணிட்டாரு, இதுக்கப்புறம் நம்மளால நடந்து போக முடியாது, நம்ம பஸ்ஸு பிடிச்சி போயிடலாம், எல்லாருமே பஸ்ஸு பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொன்னோடனே குருசாமி இல்லை இல்லை அதெல்லாம் பெரிய தப்பு, மலைக்கு நடந்து தான் போகணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்ன உடனே வேற வழி இல்லாம பக்கத்துல இருக்கிற ஒருத்தரை மட்டும், யோ நம்ம 2 பேர் பஸ்ஸில் போலாயா அப்படின்னோடனே அந்த ஆள் சொல்லியிருக்கிறாப்புல, இல்லை இல்லை நான் வந்து வேண்டிக்கிட்டேன், நான் நடந்து தான் போகணும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, சாமி கோச்சிக்காது, என் கூட வாயா அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த ஒரு நபரை மட்டும் கூட அழைச்சிக்கிட்டு மற்றவங்களாம் நடந்து போகட்டும்னு இவங்க வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்காங்க. வாடிப்பட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போன உடனே அங்கே ஏகப்பட்ட பஸ் இருக்குது. பழனிக்கு போகிற எந்த பஸ்லையும் இவங்க ஏறாம ஒவ்வொரு பஸ்ஸாக பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு. அந்த கூட இருந்த அந்த சகசாமி, சாமி நம்ம ஏன் இந்த பஸ்ல போகக்கூடாது, இது வரைக்கும் 100-200 பஸ் நம்ம விட்டுட்டோமே அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ அவசரப்படாத, வீடியோ கோச்சா வரட்டியா, அதில் போகலாம், அப்பதான் நைட்டு படம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சகசாமிக்கு அழுகையே வந்துருச்சான். சொன்ன மாதிரியே வீடியோ கோச் உள்ள ஒரு பஸ்ஸை பிடிச்சி அதில் நைட்டு விடியும் வரை காத்துன்னு ஒரு படம் போட்டிருக்காங்க. அந்த படத்தை பார்த்துட்டு பயங்கர ஜாலியாக இவர் அந்த பழனிக்கு போய் சேர்ந்துருக்கிறாரு. போகிற வழியில இவங்க மலைக்கு போகிற உடனே அந்த ஊரில் பக்கத்தில் இருந்த தெருக்கள் இருந்தெல்லாம் நிறைய பேர் பணம் கொடுத்துருக்காங்க சாமிக்கு போட சொல்லி. அந்த படத்தில் சாமிக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி பணத்தெல்லாம் பிரித்து பர்சன்டேஜ்லாம் போட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு போய் பழனியில் அடிவாரத்தில் இறங்கியிருக்கிறாரு. அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சியோட வரவேற்றிருக்காங்க. என்ன அப்படின்னா, பாலா அந்த மலைக்கு கிளம்புன உடனே அன்னைக்கு நைட்டு வீட்டில் ஒரு பெரிய திருடு போயிருக்குது. திருடு போன உடனே வீட்டில் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பாலா தான் வந்து மாலை போட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளானை போட்டு ஏமாத்தி மலைக்கு போற மாதிரி கிளம்பிட்டு யாருக்கும் தெரியாம நைட்டு வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி மொத்த குடும்பமும் பாலாவுடைய வருகைக்காக காத்திருக்கிறாங்க. என்னென்ன காணா அப்படின்னா நிறைய பொருட்கள் காணா. அது ரொம்ப முக்கியமானது அவங்க அப்பாவுடைய பேங்க் சாவியை காணா, லாக்கர் சாவியெல்லாம் காணா. இன்னொன்று இவங்க பூஜை ரூமில் இருந்த அந்த பதக்கத்தை காணா. இந்த ரெண்டையும் காணணும்னு வீட்டில் ஒப்பாரி வைக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து எனக்கு வேலை போயிடும், எப்படியா சாவியை குடுறா அப்படின்னு சொல்லி கதறி இருக்கிறாங்க எல்லாருமே. பாலா வந்து இல்லை நான் எடுக்கலை, நான் வந்து மலைக்கு போனேன்னு சொல்லி இவர் எவ்வளவோ வந்து சமாதானம் சொல்லியிருக்காரு, சாமி கிட்ட அழைச்சிட்டு போய் சத்தியம் பண்ணிட்டு இருக்காரு. யாரும் நம்ப தயாராகவே இல்லையா. ஒரு கட்டத்துல வீடு முழுவதும் தேடிட்டு இருக்கும்போது இந்த பேங்கோட சாவி மட்டும் வீட்டுக்கு வெளியில கடந்த உடனே அந்த அவங்க அப்பா கொஞ்சம் நிம்மதி பெருமிச்சு இருக்காரு. ஆனா அந்த பூஜை அறையில இருந்த அந்த பதக்கத்தை காணா அப்படிங்கிறது அந்த அந்த வீட்டுல இருக்கிற நபர்களுக்கு அவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்குது. ஏன்னா அந்த பதக்கத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருந்திருக்குது. அது என்ன கதை அப்படின்னா, வெள்ளைக்காரங்க காலத்துல இவங்க அந்த கம்பம் பள்ளத்தாக்குல ஒரு மத யானை வந்து நிறைய பேரை கொன்னு பயங்கரமான விவசாயத்தெல்லாம் அழிச்சு பயங்கரமான அட்டூழியம் பண்ணிட்டு இருந்திருக்குது. அப்ப பாலாவுடைய முன்னோர் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தைரியமா போய் துப்பாக்கி எடுத்துட்டு போய் தனி ஒரு மனிதனா அந்த யானையை சுட்டு கொண்டிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய வீர தீர செயலா அந்த காலகட்டத்துல பார்க்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணிருக்காருன்னா, கூப்பிட்டு தங்கத்துல ஒரு பெரிய பதக்கம் செஞ்சு அதுல யானை உருவம் போட்டு இந்த வீட்டுக்கு கொடுத்திருக்கிறாரு, கௌரவம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த பதக்கம் வந்து கொஞ்ச காலகட்டத்திலேயே இவங்க வீட்டுல தொடர்ச்சியாக மரணம் வந்ததுனால, இந்த பதக்கம் வந்ததுனால தான் எங்க வீட்டுல வந்து துச்சம் போனா நடக்குது, இந்த பதக்கம் வேணாம்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அந்த வெள்ளைக்காரங்க வெள்ளியில ஒரு பதக்கத்தை செஞ்சு நடுவுல யானையெல்லாம் பொறிச்சு அதை வந்து இவங்களுக்கு பரிசா கொடுத்துருக்காங்க. அந்த பதக்கத்தை அந்த காலகட்டத்திலேருந்து இவங்க வந்து ஒரு பெரிய கௌரவமான ஒரு பொருளா இவங்க பயன்படுத்திட்டு வர்றாங்க. பூஜை ரூம்ல அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான இடம் இருக்குமா. இந்த பதக்கத்தை எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அந்த வீட்டோட அந்த தலைமை பொறுப்புல இருக்கிற ஆள் வந்து கழுத்துல போட்டுக்கு வரான். ஒரு கல்யாணம் அப்படின்னா அந்த கல்யாண மாப்பிள்ளை வந்து கழுத்துல போட்டுக்குவாரு. இப்படி ஒரு ரொம்ப அந்த அந்த வட்டாரத்திலேயே ரொம்ப ஒரு கௌரவமிக்க பதக்கமா அது வந்து ரொம்ப எல்லாருமே வந்து மரியாதை கொடுப்பாங்களாம். அப்படிப்பட்ட பதக்கத்தை காணா அப்படின்னு மொத்த வீடும் பாலாக்கிட்ட கெஞ்சிருக்குது, அந்த பதக்கத்தை மட்டும் கொடுத்துட்றா, நீ எவ்வளவு பணம் கேட்டாலும் நாங்கள் கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி பாலா வந்து கத்தி கதறி இருக்காப்புல, நான் எடுக்கிறேன் அப்படின்னு. அதை நம்புறதுக்கு அந்த வீட்டுல யாருமே தயாரா இல்லை. பாலா மீது அந்த சின்ன வயசுல விழுந்த அந்த கரை இருக்குல்ல, இவன் இப்படிப்பட்டவன் தான், இவன் திருடுவான், பொய் சொல்லுவான், கஞ்சா அடிப்பான், பொம்பளை பிள்ளை பின்னாடி போவான், இவன் வந்து ஒரு ரவுடிசம் லெவலுக்கு இறங்கிட்டான் அப்படிங்கிற அந்த இமேஜ் கொஞ்சம் கூட மாறவே இல்லை அப்படிங்கிறது பாலாவுக்கு மிகப்பெரிய அடியா இருக்குது.
தான் திருந்தி வாழணும் அப்படின்னு முடிவெடுத்த அந்த நேரத்துல மொத்த குடும்பமும் தான் மேல அந்த பழைய அந்த மதிப்பை தான் வச்சிருக்காங்க, நான் யாருங்கிறது அவங்க முடிவு பண்ணி வச்சிருக்காங்கல்ல அப்படிங்கிற விஷயம் இவருக்கு ஒரு பெரிய மனதுல விழுந்த அடியா இருக்குது. நான் ஏன் வந்து மாறணும், நான் மறுபடியும் இப்படி தான் வாழ்க்கையை கண்டினியூ பண்ண போறேன் அப்படின்னு அவர் ஒரு முடிவெடுத்து பழைய இவருக்குள்ள இருந்த அந்த சைத்தான் இருக்குல்ல, அந்த சைத்தான் மறுபடியும் அது வீறு கொண்டு எழ ஆரம்பிச்சிருக்குது. இவருடைய பழைய வாழ்க்கைக்கு இவர் திரும்புறாரு. மறுபடியும் அதை போதை பழக்க வழக்கம், அந்த கெட்ட நண்பர்களுடைய சகவாசம் இப்படின்னு இவர் வந்து அதுக்குள்ள ரொம்ப தீவிரமாக போக ஆரம்பிக்கிறார். இதுக்கப்புறம் தான் அமெரிக்கன் கல்லூரியில் போய் இவர் ஜாயின் பண்ணி அங்கே இவருடைய வாழ்க்கையை மாற்றுற மிகப்பெரிய சுவாரஸ்யமான விஷயங்களும், ஒரு மனித நிலையிலிருந்து அதிபயங்கரமான ஒரு மிருகமாக மாறின விஷயங்களும் அந்த அமெரிக்கன் கல்லூரியில தான் நடந்துதான். அந்த கல்லூரியில் போனதுக்கப்புறம் பாலா என்ன ஆனார் அப்படிங்கிறத பாகம் 5ல நம்ம பார்க்கலாம். பாலாவுடைய அந்த சுயசரிதை உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இதே போல வேறு யாருடைய சுயசரிதையை நம்ம பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த கமெண்ட்ல நீங்க அதை பதிவு பண்ணுங்க, அதையும் கூட நம்ம போடுவோம். மீண்டும் அடுத்த பக்கத்துல மகாகலைஞன் பாலாவுடைய வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.